Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கணும். பாருங்க, அந்த வீட்டின் தலைவர்கள் அநேகர் என்ன பண்றாங்க, சொந்த பிசினஸ் பண்றாங்க, கடினமா உழைக்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, ஷேர் ஆட்டோ ஓட்டுறாங்க, பெயிண்ட் வேலை செய்யறாங்க, அநேக கடினமான வேலைகளை செய்யறாங்க. பெண்கள் செய்யலன்னு சொல்லலை, அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ரெண்டு பேரும் வேலை செய்தாலும் வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குது, அந்த பினான்சியல் பிளெஸிங்ஸ் இல்லையா? ஸோ எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இணைந்து ஜெபிக்க போகிறோம். என்னன்னு ஜெபிக்க போகிறோம்? பினான்சியல் பிளெஸிங்ஸ் உண்டாக குடும்பத்துல தேவன் ஆசீர்வாதத்தை தரணும். கடினமாய் உழைத்திருக்கிற அந்த பணம் இல்லை, ஓடி உழைக்கிறாங்க. மெடிக்கல் ரெப்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலும் மழையும் பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. கடினமான வேலைகளை செய்திருந்தாலும் வர சம்பளம் என்னவோ குறைச்சல் தான் இல்லை. ஸோ ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஸோ கையின் பிரயாசத்தை என்ன பண்ணும்? ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். நீங்க வேதத்தை வாசித்தீங்கன்னா ஆதியாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 28 அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சோ ஆண்டவர் ஆரம்பத்திலிருந்து ஆசீர்வதித்து பலுகி பெருகுங்கள் என்று சொல்லுகிறார். சோ நம்ம ஆசீர்வாதமாய் பலுகி பெருகணும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆசீர்வாதத்தை பலுகி பெருகணும். சோ இந்த வருஷம் ஆசீர்வாதம் வந்துச்சு, ஆனா பலுகி பெருகிற மாதிரி இல்லை.
ஆமென்.
ஆனா 2025 பலுகி பெருகிறபடி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். ஒரு மனப்பட்டு ஜெபிக்கலாமா? சோ ஆயத்தமா இருங்க. காலையில நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரபா லாதா ரஷியாதா ரகடக துரபா லாதா ரபா.
அப்பா துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவர், வாழ்த்தி வணங்குறோம் அப்பா.
கர்த்தாவே, இந்த வசனத்தின்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், வாழ்த்தி வணங்குறோம் ஆண்டவர்.
கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி இருக்கிறது. ஆண்டவரே, கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காததை நான் எப்படி வெறுப்பேன் என்று சொல்லுகிறது போல கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கணும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
தாவீது சொல்றா, ஆண்டவரே, அடியானுடைய வீடு என்றென்றைக்கு நிலைத்திருக்கும்படி நீர் அதை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லுகிறான்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே, எங்களுடைய வீடு, எங்களுடைய கரம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க, எங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் இறங்குவதாக.
ஆமென்.
லார்ட், எங்களுடைய வீடுகளை ஆசீர்வதிங்க, எங்களுடைய சம்பளத்தை ஆசீர்வதிங்க, எங்க வீட்டுல வருகிற ஒவ்வொரு பணத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்தருளும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
Let it multiply.
ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க.
அது பெருக்கத்துக்குள்ளே கொண்டு வருவதாக. இயேசுவின் நாமத்தினால உழைக்கிற பிள்ளைகள், கடினமாய் ஆண்டவரை உழைக்கிற பிள்ளைகள், ஆபீஸ்ல வேலை செய்கிற பிள்ளைகள், பிசினஸ் பண்ணுகிறவர்கள், அந்த ஆண்டவரை ஒவ்வொரு பணமும் சம்பளமும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பிசினஸ்ல ஆசீர்வாதம் வரட்டும், பிசினஸ்ல ஆசீர்வாதம் வரட்டும்.
வரணும் ஆண்டவரே.
அவர்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக.
ஆமென்.
தேவ வல்லமை இறங்கட்டும் அப்பா, தேவ வல்லமை இறங்கட்டும் அப்பா.
இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கணும் ஆண்டவரே.
அவர்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க, பிசினஸ் ஆசீர்வதித்தருளும்.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே.
ஆசீர்வாதியும் ஆண்டவரே.
அதே போல வேலை ஸ்தலங்களிலே ஆண்டவரே வேலை செய்கிறவர்கள், பேங்க்ல வேலை செய்கிறவர்கள், ஆண்டவரே கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவர்கள், ஆண்டவரே தனியார் ஆண்டவரே அப்பா வேலையில வேலை செய்கிறவர்கள், கம்பெனியில வேலை செய்கிறவர்கள், அவர்கள் ஆண்டவரே உழைப்புக்கு ஏந்திய ஊதியம் வருவதாக.
ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தாவே மனமிரங்கும், மனமிரங்கும் ஆண்டவரே. வருவதாக.
இயேசுவின் நாமத்தால உழைப்புக்கு ஏந்த ஊதியம் வருவதாக.
ஹல்லேலூயா. வருவதாக.
அவருடைய ஓனர்கள் பணத்தை வைத்திருக்க கூடாது,
ஆமென்.
பணத்தை வைத்திருக்க கூடாதப்பா.
ஸ்தோத்திரப்பா.
கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்க கூடப்பா சில பணங்கள் ஆண்டவர் அப்படியே வைத்து வச்சிருக்கிறாங்க அப்பா.
உண்மையா
இன்னும் அவர்களுக்கு வர வேண்டிய ஆண்டவரே பணங்கள் வராம தேங்கி இருக்குது அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
பென்ஷன் வராம தேங்கி இருக்குது ஆண்டவரே, இன்கிரிமெண்ட்ஸ் வராம தேங்கி இருக்குது ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
என் தேவரீர் இப்பொழுதும் நீர் மனம் இறங்கி அப்பா எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறதோ, எந்த பணம்லாம் ஆண்டவரே தடைப்பட்டு கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு எந்த பணம்லாம் தடைப்பட்டு இருக்கிறதோ, கர்த்தர் சகலமும் வந்து சேர கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
இயேசுவின் நாமத்தால் அதிகாரியுடைய கண்களை தயவு கிடைச்சு அதை ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவர் வீடுல வந்து சேர கர்த்தர் கிருபை செய்யுங்க.
நாமத்தினால தயவு கிடைக்கணும் ஆண்டவரே.
பென்ஷன்ஸ் வந்து சேர கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தர் அதே போலப்பா தனியார் கம்பெனியில வேலை செய்யறாங்கப்பா, ஐடில வேலை செய்யறாங்கப்பா.
மனம் இறங்கு, மனம் இறங்கு, மனம் இறங்கு. ஹல்லேலூயா.
மேல் அதிகாரிகள் வேணுன்ட்டே ஆண்டவரே அவருடைய பணத்தை புடிச்சு வச்சிருக்கிறாங்க. வேணுன்ட்டு கொடுக்க கூடாது ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே.
சில பொறாமை நிமித்தம் கசப்பு நிமித்தம் பணங்களை ஆண்டவர் அவங்க வைத்து இருக்கிறார்கள்.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரனுடைய பணத்தை வைக்க எஜமானுக்கு அதிகாரம் இல்ல ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
சூரியன் அஸ்தமனத்துக்குள்ள கொடுக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தால் அந்த பணங்கள் வந்து சேருவதாக, இயேசுவின் நாமத்தில் சேருவதாக.
சேருவதாகப்பா, சேரணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அவங்க பணம் சேரணும் சுவாமி. அப்பா தயவு பண்ணுங்கப்பா, கிருபை கொடுங்க ஆண்டவரே, தயவு கொடுங்கப்பா.
கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எனக்கு ஒரு போன் வந்தது.
அப்பா இறக்குங்க.
அப்பா ஏசப்பா, என் வீட்டுக்கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, அவருக்குரிய பணம் கிடைக்கல, கவர்மெண்ட்ல கிடைக்கல, இழுத்தடிச்சுட்டே இருக்கிறாங்க அப்பா.
ஹல்லேலூயா.
இப்படி எல்லாம் அழுகுறாங்க, இப்படி எல்லாம் அலைஞ்சு திரியுறாங்கப்பா.
ஆமென், ஆமென்.
அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் ஆண்டவரை வந்து சேர கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவே வந்து சேர கிருபை செய்யுங்க. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து இருக்கிறோம் ஆண்டவரே.
சக்கரபாத்திரம்.
ஒவ்வொரு ஒருத்தரையும் பினான்சியலா நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென்.
எங்கள் கைகளை நீர் ஆசீர்வதித்ததுக்காக நன்றி.
ஆசீர்வாதிங்கப்பா
நன்மை உண்டாகட்டும், பெரிய காரியங்களை செய்தருளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
அப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்,
அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பினான்சியலா பிளஸ் பண்ணி இருக்கிறாரு. ஆமா, நம்புங்க. இனிமே நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறார்.
ஆமென்.
It is going to be multiplied. அது பெருக்கத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போக போறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
சரி.
God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.